ஒரு துணையின் கதை. சிந்தும் உறவும் புது பயணமும். ஒரு துணையின் கதை. வணக்கம் நண்பர்களே, என் பெயர் விஸ்வஜித். நான் ஒரு விவசாயி. ஏழு வருடங்களுக்கு முன் எனக்கு திருமணம் நடந்தது. என் மனைவி பெயர் சுமன். அவள் பேரழகி. என் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தாள். ஆனால் அவள் கர்ப்பம் தரித்து ஒன்பது மாதங்கள் நிறைவடைந்த போது, பிரசவத்தின் போது அவள் என்னை தனியே விட்டுவிட்டு இறைவனடி சேர்ந்தாள். என் மடியில் ஒரு அழகிய மகளை தவழவிட்டு அவள் விடை பெற்றுச் சென்றாள். நான் முற்றிலும் நொறுங்கிப் போனேன். ஏற்கனவே என் பெற்றோரை இழந்த எனக்கு மனைவியே ஒரே துணையாயிருந்தாள். இப்போது அவளும் இல்லாத நிலையில் நான் தனிமையின் படுகுழியில் வீழ்ந்தேன். எனக்கு நான்கு ஏக்கர் விவசாய நிலம் இருந்தது. என் மனைவி இருக்கும்போது அவள் என்னுடன் சேர்ந்து நிலத்தில் கடுமையாக உழைத்தாள். ஆனால் விதி எங்கள் மகிழ்ச்சியை பார்க்க விரும்பவில்லை. நாட்கள் உருண்டன. என் மகள் வளர்ந்து இப்போது எட்டு ஒன்பது மாத குழந்தையாக இருந்தாள். நீ இரண்டாவது திருமணம் செய்து கொள் என்று உறவினர்களும் நண்பர்களும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினர். நான் சில பெண்களை பார்க்கச் சென்றேன். ஆனால் என் மடியில் ஏற்கனவே ஒரு குழந்தை இருப்பதை அறிந்ததும் யாரும் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. நான் ஒரு விவசாயி என்று தெரிந்ததும், எங்கள் மகளால் விவசாய வேலைகளின் கஷ்டத்தையும் உன் குழந்தையையும் ஒரே நேரத்தில் பார்த்து கொள்ள முடியாது என்று கூறி நேரடியாகவே மறுத்துவிட்டனர். பல நிராகரிப்புகளுக்குப் பிறகு இரண்டாவது திருமணம் செய்யும் எண்ணத்தை நான் கைவிட்டேன். நான் என் எட்டு மாத குழந்தையை ஒரு துணியில் கட்டி என் முதுகில் சுமந்தபடியே வயலில் வேலை செய்வேன். நான்கு ஏக்கர் நிலத்தையும் தனியாக நிர்வகிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. சமையல், பாத்திரங்கள் கழுவுதல், குழந்தையை கவனித்தல், அவளுக்கு பால் ஊட்டுதல், தூங்க வைத்தல், இத்தனையும் தனியாளாகச் செய்வது என்னால் தாங்க முடியாத பாரமாக இருந்தது. குழந்தை அடிக்கடி அழுது கொண்டே இருந்ததால் விவசாய வேலைக்கு நேரம் போதவில்லை.
நான் விவசாயத்தில் தீவிர கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் இருந்தேன். எனவே குழந்தையை பார்த்து கொள்ளவும் உணவு சமைக்கவும் ஒரு பெண்மணி தேவை என்று என் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் உதவி கேட்டேன். அப்போது பக்கத்து ஊரில் இருந்த என் நண்பன் ஒருவன் எனக்கு தொலைபேசியில் அழைத்தான். ஒரு பெண்மணி வேலை தேடுகிறாள். அவள் தனியாக இருக்கிறாள். இது உனக்கு நல்ல வாய்ப்பு. அவள் உன் குழந்தையை நன்றாக பார்த்துக் கொள்வாள், வேலையும் செய்வாள் என்றான். மறுநாள் காலை சுமார் எட்டு மணியளவில் அந்த பெண் என் வீட்டிற்கு வந்தாள். நான் அப்போது குளித்துவிட்டு என் தலைமுடியை சீவிக் கொண்டிருந்தேன். விஸ்வஜித் ஐயாவை சந்திக்க வேண்டும் என்று அவள் கேட்டாள். நான் தான் விஸ்வஜித், சொல்லுங்கள் என்றேன். அவள் வேலை தேடி வந்திருப்பதாகவும் குழந்தையை கவனிக்கும் வேலை பற்றி கேள்விப்பட்டதாகவும் கூறினாள். நீங்கள் கேள்விப்பட்டது சரிதான் என்று சொல்லிவிட்டு இருவரும் அமர்ந்து பேச ஆரம்பித்தோம். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஏறக்குறைய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயது இருக்கும். அழகிய வண்ணச் சேலை அணிந்திருந்தாள். கூந்தல் அவிழ்ந்து கிடந்தது. பெரிய கருவிழிகள் அழகாக இருந்தன. நெற்றியில் பொட்டு இல்லை. ஒருவேளை அவள் விதவையாக இருக்கலாம் என்று யூகித்தேன். உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்? இதற்கு முன் என்ன வேலை செய்தீர்கள் என்று அவளை பற்றி விசாரித்தேன். என் பெயர் சுனிதா. நான் ஒரு விதவை. எனக்கு யாரும் இல்லை. தனியாகவே இருக்கிறேன் என்றாள். அதை கேட்டதும் எனக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. அவளது நிலையும் என்னைப் போலவே ஆதரவற்றதாயிருப்பதை உணர்ந்தேன். நீங்கள் என் ஒன்பது மாத குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டும், சமையலும் செய்ய வேண்டும் என்றேன். அவள் ஒப்புக்கொண்டாள். தங்குவதற்கு இடமில்லை என்று அவள் சொன்னபோது, எங்கள் வீட்டில் மூன்று அறைகள் உள்ளன. ஒரு அறையில் நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். ஒன்று சமையலறை, மற்றொன்றில் நான் இருப்பேன் என்றேன். சுனிதா ஒரு அறையில் தங்க ஆரம்பித்தாள். இப்போது நான் நிம்மதியடைந்து விவசாய வேலைக்குச் செல்லத் தொடங்கினேன். சுனிதா என் மகளை மிகவும் அன்பாக கவனித்துக் கொண்டாள். அவளுக்கு என் மகள் மீது மிகுந்த பாசம் உண்டானது. எங்கள் இருவருக்கும் சமைப்பது, பாத்திரங்கள் கழுவுவது, வீட்டைச் சுத்தம் செய்வது என அனைத்தையும் அவளே செய்தாள். அவளுக்கு நல்ல ஊதியம் கொடுக்க முடிவு செய்தேன். நான் காலையில் வயலுக்குச் சென்று விடுவேன். சுனிதா தினமும் பதினோரு மணி அளவில் ரொட்டியை ஒரு பொட்டலமாக கட்டி என் தலை மீது சுமந்து வந்து எனக்கு சாப்பாடு கொடுப்பாள். உணவு கொடுத்துவிட்டு அவள் வீட்டுக்கு திரும்பி விடுவாள்.
அவள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் கஷ்டத்தை பொறுத்து கொள்ளும் மனப்பான்மையுடனும் இருந்தாள். பார்க்கவும் அழகாக இருந்தாள். நாட்கள் செல்லச் செல்ல எங்கள் பார்வைகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கத் தொடங்கின. அவள் இல்லாத நாட்களை என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. எனக்கு அவள் பழக்கமாகிவிட்டாள். இருப்பினும் சுனிதாவிடமிருந்து ஒருபோதும் தவறான எண்ணமோ அல்லது நடத்தையோ நான் உணரவில்லை. அவள் மிகவும் நேர்மையானவள். ஒரு மதிய வேளையில் அவள் உணவு கொண்டு வந்தபோது மழைக்காலமாக இருந்தது. நான் அவளிடம் உணவுப் பெட்டியை கொடுத்துவிட்டு, கொஞ்சம் உட்காருங்கள், களைப்பாக இருக்கும் என்றேன். இருவரும் அமர்ந்து பேசினோம். என் மனைவி எப்படி இறந்தார்? நான் ஏன் மறுமணம் செய்யவில்லை என்று அவள் கேட்டாள். நான் என் துயரக் கதையைச் சொன்னேன். பிறகு நான் அவளிடம், நீங்கள் ஏன் மறுமணம் செய்யவில்லை என்று கேட்டேன். அதற்கு அவள், நான் ஏழை, எனக்கு வீடு வாசல் இல்லை, என் நிலைமையை பார்த்து யாரும் என்னை திருமணம் செய்ய முன்வர மாட்டார்கள் என்றாள். அவள் பேசும்போது அவளது குரல் மிகவும் மென்மையாகவும் இனிமையாகவும் இருந்தது. அப்போது வானில் கருமேகங்கள் சூழ திடீரென பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. மழை மிக அதிகமாக இருந்ததால் எங்களால் நகர முடியவில்லை. என்னிடம் மழைக்கோட், ரெயின்கோட் தயாராக இருந்தது. நான் மழையில் நனைந்து பழக்கப்பட்டவன் என்பதால் மழைக்கோட்டை சுனிதாவுக்கு போட்டுவிட்டு நான் மழையில் நனைய ஆரம்பித்தேன். நான் நனைவதை பார்த்த சுனிதா ஆழ்ந்த கவனத்துடன் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். ஒருவேளை என் மீது அக்கறை கொண்டிருக்கலாம். மழை நின்ற பாடில்லை. மழை நிற்கும் அறிகுறியே இல்லை. வாருங்கள், வீட்டிற்குப் போகலாம் என்றேன். இருவரும் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். வயலில் தண்ணீர் நிரம்பி சேறும் சகதியுமாய் இருந்தது. சுனிதாவின் கால்கள் சேற்றில் அடிக்கடி வழுக்கின. அவளுக்கு பிடிமானம் கொடுக்க நான் அவள் கையை பிடித்துக் கொண்டேன். அவளது கை மிகவும் மிருதுவாக இருந்தது. அவள் வெட்கத்தில் தலை குனிந்து என்னை பார்ப்பதை தவிர்த்தாள். மெதுவாக நடந்து வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். வீட்டின் அருகே ஒரு கல்லில் அமர்ந்து அவள் தன் சேறு படிந்த கால்களை கழுவினாள்.
அவளது சுத்தமான வெள்ளை கால்கள் அந்த நேரத்தில் அழகாகத் தெரிந்தன. கால்களை கழுவிய பிறகு சுனிதா தன் அறைக்குச் சென்றாள். என் மகளும் அவள் அறையில் தான் தூங்கிக் கொண்டிருந்தாள். நானும் என் ஆடைகளை மாற்றிக்கொண்டேன். அப்போது என் குழந்தை அழுவது கேட்டது. நான் உடனடியாக சுனிதாவின் அறைக்குள் சென்றேன். அவள் அப்போதுதான் குளித்து முடித்து உடலில் ஒரு துண்டை சுற்றியிருந்தாள். நான் எதிர்பாராத விதமாக உள்ளே செல்ல என் பார்வை அவள் மீது விழுந்தது. அவள் என்னை பார்த்தாள். நான் உடனடியாக என் பார்வையை திருப்பிக் கொண்டு நிலைமையை புரிந்து கொண்டேன். நான் பதறியபடி, மன்னிக்கவும், குழந்தை அழுததால் உள்ளே வந்தேன் என்றேன். அவள் முகம் திருப்பிக் கொண்டு நின்றாள். நான் குழந்தையை தூக்கிக் கொண்டு வெளியே வந்து கட்டிலில் அமர்ந்தேன். சிறிது நேரத்திற்குப் பிறகு சுனிதா ஆடை மாற்றிக்கொண்டு சமையலறைக்குச் சென்று அடுப்பை ஏற்றினாள். மழையில் நனைந்ததால் நானும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தேன். நான் குழந்தையை கையில் ஏந்தியபடி அடுப்பின் அருகே அமர்ந்து தீயின் வெப்பத்தில் குளிரை போக்கினேன். சுனிதாவும் அங்கேயே இருந்தாள். ஆனால் என்னை பார்க்காமல் விலகியிருந்தாள். நான் மட்டும் அவளை திருட்டுத்தனமாக பார்த்து கொண்டிருந்தேன். எரியும் விறகின் வெளிச்சத்தில் சுனிதா மேலும் அழகாகத் தெரிந்தாள். என் கண் முன்னால் எங்கும் இப்போது சுனிதாவின் உருவம் மட்டுமே தெரிந்தது. மாலை கடந்து இரவு வந்தது. சுனிதா சமைத்தாள். இருவரும் அமர்ந்து சாப்பிட்டோம். ஆனால் இன்று சுனிதா என்னுடன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவள் என்னை பார்க்காமல் தவிர்த்தாள். என்ன ஆயிற்று சுனிதா? ஏன் இவ்வளவு மௌனமாக இருக்கிறாய் என்று கேட்டேன். அவள் பதில் பேசவில்லை. சாப்பிட்டு முடித்ததும் அவள் வழக்கமாக பார்க்கும் தொலைக்காட்சி தொடரை கூட பார்க்காமல் தன் அறைக்கு சென்று விட்டாள். என் மனமும் எங்கோ தொலைந்து போனது போல இருந்தது. என் இதயம் தவித்தது. கட்டிலில் தனியாக படுத்திருந்தேன். ஆனால் அவள் அழகு என் மனதில் மீண்டும் மீண்டும் வந்து என்னை உறங்க விடாமல் செய்தது. நானும் பல முறை புரண்டு படுத்தேன். சுனிதாவின் நிலையும் இதுவாகத்தான் இருக்குமோ என்று தோன்றியது. நான் மெதுவாக எழுந்து அவள் அறையின் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அவள் கூட தூங்காமல் படுத்து புரண்டு கொண்டிருப்பது தெரிந்தது. நான் என் அறைக்கு வந்து தூங்க முயற்சித்தேன். நள்ளிரவில் தான் எனக்கு சிறிது தூக்கம் வந்தது.
இப்படியே ஐந்து ஆறு நாட்கள் கழிந்தன. சுனிதாவின் நடவடிக்கையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவள் மிகவும் அமைதியாகிவிட்டாள். என்னை பார்ப்பதை தவிர்த்தாலும் அவ்வப்போது திருட்டுத்தனமாக என்னை பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் மாலை இருவரும் உணவு அருந்திவிட்டு தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் என் கவனம் தொலைக்காட்சியில் இல்லை. தொடர் முடிந்ததும் சுனிதா எழும்பி கதவு வரை சென்றாள். அவள் கதவை தொட்டபோது நான் அவள் கையை பற்றினேன். அவள் என்னை பார்த்தாள். ஆனால் அவள் கண்கள் தரையை பார்த்தன. அவள் கையை பிடித்தபடியே மெதுவாக இழுத்து வந்து கட்டிலில் அமர வைத்தேன். சுனிதாவின் அழகிய முகத்தை என் கைகளில் ஏந்திக் கொண்டு, சுனிதா, என்னை பார், உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் என்னிடம் பேச மறுக்கிறாய்? என்று கேட்டேன். அவள் இன்னும் மௌனமாகவே இருந்தாள். அவள் முகத்தில் ஓர் அமைதியும் லேசான பதற்றமும் இருந்தது. நான் மீண்டும் சொன்னேன், சுனிதா, நீ என் குழந்தையை தாயைப் போல பார்த்துக் கொள்கிறாய். சமையல், வீடு, எல்லா வேலையையும் நீதான் செய்கிறாய். நான் உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் கேட்க வேண்டும். நான் அவளிடம் நெருங்கி மெதுவாக கேட்டேன். சுனிதா, நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா? உனக்கும் யாரும் இல்லை, எனக்கும் துணை இல்லை. நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்க்கை துணையாக மாறி இந்த வாழ்க்கையை ஒன்றாக வாழ்வோம். இதை கேட்டதும் சுனிதா நிமிர்ந்து என்னை பார்த்தாள். அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. மறுநொடியே அவள் என்னை கட்டி அணைத்து கதறி அழுதாள். நீங்கள் என் மீது எவ்வளவு அக்கறை செலுத்துகிறீர்கள். நான் இங்கு வந்ததிலிருந்து எனக்கு மரியாதை கொடுத்தீர்கள், கௌரவம் கொடுத்தீர்கள், ஆதரவு கொடுத்தீர்கள் என்று அழுதாள். நான் மீண்டும் அவளது அழகான முகத்தை என் கைகளில் ஏந்தினேன். அவள் கண்ணீரை துடைத்து மெல்ல என் இதழ்களை அவள் இதழ்களின் மீது வைத்தேன். நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் நேசிக்க ஆரம்பித்தோம். இப்படியே பத்து பதினைந்து நாட்கள் கடந்து சென்றன. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவரை ஒருவர் நெருங்கிச் சென்றோம், புரிந்து கொண்டோம். இப்போது எங்களுக்குள் ஒரு ஆழமான உறவும் பிணைப்பும் உருவாகியிருந்தது. சுனிதா இப்போது மிகுந்த உற்சாகத்துடன் வேலை செய்யத் தொடங்கினாள். ஒரு நாள் நாங்கள் இருவரும் நீதிமன்றம் சென்று திருமணம் செய்து கொண்டோம். இப்போது சுனிதா என் மகளை தன் சொந்த மகளாகவே வளர்த்து வருகிறாள்.
என்னை பார்த்துக் கொள்கிறாள். வீட்டின் எல்லா வேலைகளையும் செய்கிறாள். சில சமயம் வயலிலும் வந்து எனக்கு துணையாக இருக்கிறாள். இப்போது நாங்கள் மூவரும் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், சுனிதா இப்போது கர்ப்பமாக இருக்கிறாள். அவள் தாயாக போகும் மகிழ்ச்சி அவள் முகத்தில் தெளிவாக தெரிகிறது. நண்பர்களே, நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். நாங்கள் எடுத்த இந்த முடிவு சரியா தவறா என்று நீங்களே சொல்லுங்கள். விதி என்னிடமிருந்து என் மனைவியின் துணையை, ஆதரவை எல்லாம் பறித்து விட்டது. ஆனால் தன்னையே இழந்திருந்த ஒரு அறிமுகமில்லாத பெண் என் மகளுக்கு தாயன்பை கொடுத்தாள். எனக்கு மனிதனாக வாழக் கற்றுக் கொடுத்தாள். உறவுகள் சில சமயம் பிறப்பால் அமைகின்றன, சில சமயம் பாசத்தால் உருவாகின்றன. சுனிதா என் துயரத்தை புரிந்து கொண்டாள். நான் அவளது துயரத்தை புரிந்து கொண்டேன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் விரும்பி பகிரவும். நன்றி.